Tamilnadu த்தில் ஹெச் ராஜா, அர்ஜுன் சம்பத், அண்ணாமலை போன்ற ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் தொடர்ச்சியாக கூவிக்கிட்டு வருகின்ற ஒரு விஷயம், Tamilnadu ட்டில் இருக்கிற இந்து அறநிலையத்துறையை வந்து பார்த்தீங்கன்னா கலைக்க வேண்டும். கலைச்சிட்டு அங்கே இருக்கின்ற கோயிலில் இருக்கின்ற பார்ப்பனர்கள் கையில கோயிலுடைய நிர்வாகத்தை கொடுக்கணும். ஏன்னா அவங்க தான் சரியான முறையில பயபக்தியோட கோயில் சொத்துக்களை பாதுகாப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வராங்க. அதற்காக சில போராட்டங்கள் கூட நடத்தியிருக்காங்க. அப்ப இந்த பார்ப்பனருடைய யோக்கியதையை நம்ம பார்க்கணும்னா, இன்னைக்கு செய்தி எடுத்தீங்கன்னா வந்து சிதம்பரம் நடராஜர் கோவில்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் நிலங்கள்ல ரெண்டாயிரம் ஏக்கர் நிலங்களை வந்து பார்த்தோன்னா தீட்சிதர்கள் வந்து வித்து காலி பண்ணிட்டாங்க. வெறும் ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் மட்டும்தான் இப்ப இருக்குது. இந்து அறநிலையத்துறை கிட்ட உயர்நீதிமன்றம் அறிக்கை கேட்டிருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டு ஒரு ஆண்டுக்கு வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டும்தான் வருமானம் வருவதாக வந்து பார்த்தோன்னா தீட்சிதர்கள் வந்து நீதிமன்றத்தில் கணக்கு காட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் இந்து அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அப்போ ஒரு ஆண்டுக்கு மூணு கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் வந்தது. அப்ப இந்த தீட்சிதர்கள் உண்டியல்ல போடுற காசெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆட்டை போடுறாங்க. ஒரு பக்கம் உண்டியல்ல போடுற காசையும் ஆட்டை போட்டுறாங்க, இன்னொரு பக்கம் தட்டுல வேற தனியா வாங்கிக்கிறாங்க. சென்ற ஆண்டு மழை வெள்ளத்துல தூத்துக்குடி மாவட்டமே மூழ்கி போயிருக்கும் போது மழை வெள்ள பாதிப்பை நான் பார்வையிட வர்றேன்னு சொல்லிட்டு நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தூத்துக்குடிக்கு வந்து போட்டோவை மட்டும் பார்வையிட்டுட்டு ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கின்ற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு என்ன சொன்னாங்க, இதான் சொன்னாங்க, உண்டியல்ல காசு போடாதீங்க, தட்டுல காசு போடுங்க.
உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க.
ஏன் தட்டுல காசு போட்டாதான் அவர்களுக்கு கணக்கு இல்லாம எவ்வளவு வேணா வாரி சுருட்டிக்க முடியும். உண்டியல்ல போட்டா இந்த மாதிரி எப்பயாவது யாராவது கணக்கு கேட்டா என்ன பண்றது அப்படின்றது அவங்களுடைய நோக்கம். ஆக ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பனர்கள் கோயிலை ஆக்கிரமித்து கொண்டு கோயிலுடைய இருக்கின்ற மக்களுடைய பொது சொத்துக்களை எல்லாம் காலி பண்ணி ஆட்டை போட்டு க போடுறாங்க. இன்னொரு பக்கத்துல மோடி, இந்த நிர்மலா சீதாராமன் போன்ற கும்பல்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு மக்களுடைய சொத்துக்களாக இருக்கின்ற பொது சொத்துக்களை எல்லாம் வந்து பார்த்தோன்னா விற்று இந்திய நாட்டுடைய சொத்துக்களை காலி பண்ணி கார்பரேட்டுடைய வயிறை வளர்க்குறாங்க. கோயிலுடைய சொத்துக்களை விற்று இங்கே பார்ப்பனுடைய வயிறை வளர்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பலை நாட்டை விட்டையும் இந்த பார்ப்பன கும்பலை கோவிலை விட்டு விரட்டி அடிக்காமல் இந்த நாட்டு மக்களுக்கு விடிவு கிடையாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நன்றி, வணக்கம்.